நமஸ்காரம். கதைகள் கீதை மற்றும் வேதங்களின் பிரதிபலிப்பு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. பாரத்வாஜ முனிவரின் அறிவு தேடல், அறிவின் அகலத்தை உணர்த்தும் ஒரு பாடம். பாரத்வாஜ முனிவர் வேத காலத்து மகத்தான முனிவர்களில் ஒருவர். அவருக்கு வேதங்களின் ஆழமான அர்த்தங்களை அறிய மிகுந்த ஆசை இருந்தது. வெறும் மந்திரங்களை ஓதுவது மட்டுமல்ல, அவற்றின் உள்ளார்ந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அவரது விருப்பம். அவர் வேதங்களை பற்றி தியானித்துக் கொண்டிருந்த போது உடல் சுற்றுப்புறத்தை கூட கவனிக்காமல் முழுமையாக அறிவில் மூழ்கி வாழ்ந்தார். ஆண்டுகள் கடந்து சென்றன. வயது அதிகரித்தாலும் அறிவை பெறும் ஆசை குறையவில்லை. ஒரு நாள் அவர் தியானத்தில் இருந்தபோது பிரகாசமான ஒளி தோன்றியது. அந்த ஒளிக்குள் இருந்து இந்திரன் தோன்றினார். இந்திரன் கேட்டார், முனிவரே, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்? பாரத்வாஜர் உடனே சொன்னார், எனக்கு இன்னும் ஆயுள் வேண்டும். வேதங்களை மேலும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை போதவில்லை. அவரது உண்மையான விருப்பத்தைக் கண்டு இந்திரன் அவருக்கு இன்னும் நூறு ஆண்டுகள் ஆயுள் வழங்கினார். பாரத்வாஜர் தொடர்ந்து வேதங்களை பயின்றார். நூறு ஆண்டுகள் முடிந்ததும் இந்திரன் மீண்டும் தோன்றினார். இப்போது வேதங்களை முழுமையாக அறிந்தாயா என்று கேட்டார். பாரத்வாஜர் தாழ்மையுடன் சொன்னார், இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் முடிவில்லாதவை போல இருக்கின்றன. அப்போது இந்திரன் அவருக்கு இன்னும் இருநூறு ஆண்டுகள் ஆயுள் கொடுத்தார். மீண்டும் இந்திரன் தோன்றிய போது பாரத்வாஜர் சொன்னார், இன்னும் அறிய வேண்டியது அதிகம் உள்ளது. அறிவுக்கு முடிவு இல்லை. அப்போது இந்திரன் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து காட்டி சொன்னார், நீ இதுவரை கற்றது இந்த கைப்பிடி மண்ணுக்கு சமம். பின்னர் மலைகளை காட்டி, இன்னும் கற்க வேண்டியது இந்த மலைகளுக்கு சமம் என்று கூறினார். அறிவு முடிவில்லாதது, மனித ஆயுள் வரம்புடையது. ஆகவே எல்லாவற்றையும் கற்க முயற்சி செய்யாமல் ஒரு குறிப்பிட்ட துறையில் ஆழமாக கவனம் செலுத்து. இந்திரனின் அறிவுரையை ஏற்றுக்கொண்ட பாரத்வாஜர் சூரிய பகவானை துதி செய்து கடும் தவம் செய்தார். சூரியன் அறிவின் ஒளி என கருதப்படுகிறார். அவரது தவத்தால் திருப்தி அடைந்த சூரிய பகவான் அவருக்கு வேத ஞானத்தை அருளினார். பின்னர் பரத்வாஜர் சப்த ரிஷிகளில் ஒருவராக போற்றப்பட்டார். பரத்வாஜர் பல முக்கிய நூல்களை இயற்றியவர் என்று கூறப்படுகிறது.
யந்திர சர்வஸ்யம், அசுப்தந்திரம், ஆகாஷதந்திரம், பாரத்வாஜ ஸ்மிருதி, பாரத்வாஜ ஸ்ரௌத ஸ்தோத்திரம், பாரத்வாஜ கிருஹ்ய சூத்திரம், வியாக்கரணம், தனுர்வேதம், ஆயுர்வேதம். நம் வாழ்க்கை குறுகியது, ஆனால் கற்க வேண்டிய அறிவு கடல் போல அகன்றது. எல்லா துறைகளிலும் சிறிது சிறிதாக கற்றால் முழுமை கிடைக்காது. ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் ஆழமாக ஈடுபட்டால் உண்மையான ஞானம் கிடைக்கும். ஆயுள் நீளம் முக்கியமல்ல, அதை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதே முக்கியம். நாராயண நாராயண.